ஏக்கா வனிதாக்கா, போன இடத்துல இப்படி நடந்து போச்சேக்கா. எங்க மாமியார்கிட்டயும் என் வீட்டுக்காரர்கிட்டயும் நான் என்னதான் சொல்றது சொல்லுங்க. பயமா இருக்குக்கா வீட்டுக்கு போறதுக்கு. என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியல. என்ன செய்யறது அனிதா? நம்ம ஒன்று நினைச்சா அந்த தெய்வம் வேற மாதிரி நினைக்குதே. என்ன செய்யறது? நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துடாது இல்லையா? தைரியமா வீட்டுக்கு போ. யார் என்ன சொன்னாலும் நடந்த கதையை சொல்லு, ஏத்துப்பாங்க. சரியா? கவலைப்படாம போ. முதல்ல பயப்படுறதை நிறுத்து. சரியா? நம்ம என்ன தப்பா செஞ்சோம் சொல்லு பாப்போம். தப்பு செய்யலதான், இருந்தாலும் பயமா இருக்குக்கா. 1 ரூபாவா 2 ரூபாவா 30,000 ரூபாய்க்கா? 30,000 ரூபாய். நான் என்ன சொல்றதுன்னு ஒன்றும் புரியல. எங்க மாமியார் கேட்ட போது கூட நான் கொடுக்கல. ஆனா இப்போ இப்படி ஆகும் நான் நினைச்சு கூட பார்க்கலக்கா. அதான் எனக்கு வீட்டுக்கு போறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கு. நான் வேணா இங்கே தங்கிட்டுட்டா? என்னது இங்கே தங்க போறியா? விடக்கூடாது. வேணாம் அனிதா, நீங்க தங்குறதெல்லாம் வேணாம். வீட்டுக்கு போ. நடந்த கதையை பொறுமையா உங்க வீட்டுக்காரர்கிட்டயும் உங்க மாமியார்கிட்ட சொல்லு, கண்டிப்பா ஏத்துப்பாங்க. சரியா? போயிட்டு வாமா, போயிட்டு வா.
என்ன மாறி மாறி ஃபீல் பண்றாளுங்க சுப்பனாத்திங்க, என்னவா இருக்கும்?
அப்போ வீட்டுக்கு போனா ஒன்றும் செய்யாதுன்னு சொல்றீங்களா? அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்றீங்களா? ஆமாவாக்கா? ஆமா அனிதா, நீ போமா, நேரம் ஆகுது இல்லையா, போயிட்டு வா. சரிக்கா, நான் போயிட்டு வரேன். இப்போ வீட்டுக்கு போனா என்ன நடக்குமோ?
ஏ என்ன ஆச்சு? மாறி மாறி ஒப்பாரி வச்சுக்கிட்டு என்னாச்சு?
நீங்களா? என்னங்க
இல்ல மாறி மாறி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, அதான் என்ன கதைன்னு கேட்டேன்.
அதுவா? ஏங்க உங்ககிட்ட சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு போனோமா, அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா?
ஆமா, என்ன நடந்துச்சு?
போன இடத்துல ஒரு களவாணி பையன் நகையை திருடிட்டான். அவன் பின்னாடியே ஓடி போய் பிடிக்கிறதுக்குள்ள போது போதும் ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன்.
அப்படியா? புடிச்சிட்டீங்களா?
நான் மட்டும்தாங்க ஓடினேன், நான் மட்டும் தான் பிடிச்சேன்.
அடடே, அப்படியா? புடிச்சிட்டியா?
ஆமா,
ஆ, அப்புறம்
உங்களுக்கு தான் தெரியுமே என் நகை எல்லாம் அடமானத்துல இருக்குன்னு சொல்லி இந்த அனிதா கிட்ட தான் ரெண்டு மோதிரத்தை வாங்கி கல்யாணத்துக்கு போட்டுட்டு போனேன். அந்த மோதிரத்தை தான் களவாணி போயிட்டான்.
அப்புறம்
அப்புறம் என்ன, நான் தான் ஓடி போய் அந்த திருடனை பிடிச்சேன்.
புடிச்சு
அப்புறம் என்ன, கையை தொங்க போட்டுக்கிட்டே பஸ்ல நின்றுட்டு இருந்தான். அப்படியே பிச்சுட்டு போயிட்டான் மோதிரத்தை. அப்புறம் என் கையை திருப்பி பார்த்தா அவன் களவாணிட்டு போனது என்னுடைய மோதிரத்தை. அதான் அவன் பின்னாடியே ஓடி போய் இந்த அனிதாவுடைய மோதிரத்தை கொடுத்துட்டு என் மோதிரத்தை திருப்பி வாங்கிட்டு வந்தேன். அதான் லேட் ஆயிடுச்சு.
அடி இத்து போனவளே, ஓடணும்னு தான் ஓடுனேன், மொத்த நகையை வாங்கிட்டு வராம அவ நகையை கொடுத்துப்புட்டு உன் நகையை வாங்கிட்டு வந்திருக்கிற, இது என்ன நியாயம்?
அதான் நியாயம். அவகிட்ட தான் அவ்வளோ நகை இருக்குது இல்லையா? என்கிட்ட இருந்தது அந்த ஒரு மோதிரம் தான். அந்த ஒத்த மோதிரத்தை பிடிங்கிட்டு போனதுனால தான் பின்னாடியே ஓடி போய் இவன் நகையை கொடுத்துட்டு என் நகையை வாங்கிட்டு வந்தேன். போன வேகத்துல அவங்ககிட்ட நின்று பேசிக்கிட்டு இருந்தது இவங்கெல்லாம் பார்த்துட்டாங்க. குடிக்கிற சாக்கில் என் மோதிரத்தையும் உருவிட்டு போயிட்டான்ட்டு போய் சொன்னேன். இந்தாங்க இந்த பையில என் மோதிரம் இருக்கு, எடுத்து மேலே எங்கன்னா போட்டு வைங்க. இவளுங்க அடுத்த மாதம் ஊருக்கு போறாங்களாம். அவங்க போன நேரமா பார்த்து அதே மாதிரி ஒரு மோதிரத்தை வாங்கி போட்டுக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். சரியா? இவளது மட்டும் நகை போகக்கூடாதான், இருக்கிறது ஒத்த மோதிரம் எந்த மட்டும் களவாணிட்டு போயிடணுமா? எந்த ஒரு நியாயம்? அதான் அப்படி செஞ்சேன்.